வணக்கம், பல்லவன் எக்ஸ்போர்ட்ஸ் சங்கர் பேசுகிறேன். சாரி, கடந்த அஞ்சு மாதமாக உங்களை சந்திக்கலை. வீடியோ போடுறதுக்கு நேரம் எதுவுமே ஒதுக்கலை, கொஞ்சம் ஒர்க்கில் பிஸியாக இருந்துட்டேன். நேரம் கிடைக்கும் போது இனி நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து அமேசானோட எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அமேசான்லேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. சார், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கலான்னு கேட்டாங்க. நான் ஆமான்னு சொன்னேன். என்ன பிஸ்னஸ் கேட்டாங்க. எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். சார், நீங்கள் வந்து அமேசானில் உங்கள் கம்பெனியை கொண்டு ஆரம்பிங்க, உங்களுக்கு ஏதாவது பல்க் பர்ச்சேஸ் அப்படின்னா நீங்கள் அமேசானில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் யோசிச்சு பார்த்தேன். நிறைய ப்ராடக்ட் வந்து நம்ம ஊர் மார்க்கெட்டில் கிடைக்காது இல்லைங்களா, அதெல்லாம் அமேசானில் கிடைக்கும். சரி, நமக்கு ஃபியூச்சரில் தேவைப்படும் போது நம்ம பல்க் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் கம்பெனி அக்கௌண்ட்டை அமேசானில் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் அதோட மறந்துட்டேன். இப்போ ரீசெண்டாக ஒரு கிறிஸ்மஸ் என்கொயரி வந்ததுங்க. அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம மார்க்கெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதாவது இந்த கிறிஸ்மஸ் கேப்பு, அதுக்கப்புறம் அந்த மணி, அப்புறம் வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, இது மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே செக் பண்ணி பார்த்தா நம்ம ஊர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இல்லை. எனக்கு என்கொயரி வந்த கிறிஸ்மஸ் ஆர்டரில் எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே வந்து நம்ம ஊர் மார்க்கெட்டில் இல்லை, ஆனால் அமேசானில் இருந்தது. ஸோ நம்ம தான் பல்க் பர்ச்சேஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டரை வந்து அமேசானில் ப்ளேஸ் பண்ணேன். அமேசான்லேருந்து ஒவ்வொரு ப்ராடக்டாக வர ஆரம்பிச்சிது. அதில் பார்த்தீங்கன்னா கவுபாய் கேப் கேட்டிருந்தாங்க. அது எதுக்குன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் போது பார்ட்டி வைப்பாங்க இல்லைங்களா, அப்போ டான்ஸு பார்ட்டி அது இதுன்னு சொல்லி ஜாலியாக இருப்பாங்கள்ல ஃபாரினர்ஸு, அதுக்காக வந்து கேப் கேட்டிருந்தாங்க. நான் கவுபாய் கேப் வந்து பத்து கேப் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் ஒரே ஒரு கேப் தான் எனக்கு வந்துருந்து. நான் வந்து அமேசான்லேருந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணேன். பெங்களூர்லேருந்து எனக்கு கால் பண்ணாங்க அவங்க ஆஃபீஸில் இருந்து. அப்போ வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி பத்து கேப் வந்து நான் ஆர்டர் கொடுத்தேன், கவுபாய் கேப் ஒரே ஒரு கேப் தாங்க வந்தது, ஒம்பது கேப் இல்லைங்க அப்படின்னு. அவன் என்ன பண்ணான், மிஸ்ஸிங்னு சொல்லிட்டு நான் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறேன் சார், எங்கேயா செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தா உண்மையிலேயே அந்த சப்ளையர் ஒரு கேப் தான் அனுப்பிச்சிருக்கான். அந்த சப்ளையரோட பேஜில் வாலில் போயிட்டு நான் எழுதுனேன், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எழுதுனேன். ஏன் அந்த மாதிரி சொன்னால் அவங்ககிட்ட ஸ்டாக் இருந்திருக்காது. இப்போ எப்படின்னா இந்த ஒவ்வொரு சப்ளையரும் வந்து அமேசானில் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஸ்டாக் மெயின்டெனன்ஸில் வந்து எவ்வளோ ஸ்டாக் இருக்கோ அது ஃப்ராங்காக என்கிட்ட நூறு பீஸ் தான் இருக்குது, என்கிட்ட ஆயிரம் பீஸ் இருக்குன்னு சொல்லி ஃப்ராங்காக போட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ஆர்டர் ப்ளேஸ் ஆகலாம். நிறைய சப்ளையர் அதை வந்து அப்டேட் பண்ணுறதே இல்லை. ஸோ அதனால் என்ன ஆகும்னு சொன்னால் இந்த மாதிரி ஆர்டர் நம்ம ப்ளேஸ் பண்ணிட்டு அவனுக்கு போயிடும். இப்போ அவங்களுக்கு வந்து பேர் கெட்டக்கூடாது, அமேசானில் வந்து பெனால்ட்டி போடுவாங்க. அவன் என்ன பண்ணுவான், ஒரே ஒரு கேப் மட்டும் நமக்கு அனுப்பிச்சிட்டு அவன் பத்து கேப்பு பில்லை போட்டு அனுப்பிச்சி விட்டான். இப்போ வந்து ரிட்டன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், சார் நீங்கள் வந்து எத்தனை கேப் ஆர்டர் பண்ணீங்க? இந்த கவுண்டமணி செந்தில் வாழைப்பழ காமெடி இருக்குல்ல, அந்த கதையாகி போச்சு. நான் பத்து கேப் ஆர்டர் பண்ணேன், பத்து இதுக்கு வந்து நான் வந்து பே பண்ணிட்டேன். உங்கள் இன்வாய்ஸில் பத்து தானே இருக்குது, ஓப்பன் பண்ணால் ஒன்று தான் இருக்குன்னு சொல்கிறதுக்கு என்ன ப்ரூஃப்னு சொல்லி அமேசானில் கேட்குறான். அதாவது அமேசானில் இருக்கிற சப்ளையர் வந்து நம்மளை புத்திசாலித்தனமாக ஏமாத்துறான். அதாவது ஒரே ஒரு பொருள் அனுப்பிச்சிட்டு பத்து பொருளுக்கு பில்லை போட்டு நமக்கு வந்து பார்சல் அனுப்பிச்சி விட்டான். இவன் விவரமாக கேட்குறான் அமேசான் செல்லரில். நான் சொன்னேன், எனக்கு மட்டும் டைம் இருந்தது அப்படின்னு சொன்னால் கன்சியூமர் கோர்ட்டுக்கு போய் கேஸ் இழுத்து விட்ருவேன், ஆனால் ஒழுங்கு மரியாதையாக இது ரிட்டன் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டேன். சத்தம் போட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து google இல் சர்ச் பண்ணி அமேசான் கம்ப்ளைண்ட்டை பற்றி படித்தா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ப்ராடக்டை வந்து தப்பாக தான் அனுப்பிச்சிருக்காங்க. ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ வந்து தமிழ்நாட்டில் வைரல் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது மொபைல் ஃபோனை வந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காரு. அது ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே வந்து டூத் பேஸ்ட் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வீடியோ எதுக்காக நான் போடுறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அமேசானில் ஏதாவது பல்காக பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ரெகுலராக கிடைக்கிற ஐட்டம் கண்டிப்பாக கிடச்சிருங்க. அதாவது எப்படின்னா, இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், அப்புறம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு, இது எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். ரேரான ஐட்டம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் சும்மா பார்த்தா சப்ளையர் வந்து கலர் கலராக ஃபோட்டோ போட்டு ஏமாற்றுவானுங்க. என்கிட்ட அப்புறம் தான் பாரிஸ்லேருந்து, அதாவது சென்னை பாரிஸ்லேருந்து ஒரு ஹோல்சேலர் என்கிட்ட சொன்னார், சார் டெல்லியில் இருக்கிற அந்த அமேசான் சப்ளையருக்கு மட்டும் எங்கேருந்து சார் பொருள் வரணும்? அவனும் சைனாலேருந்து தான் வரணும். சைனாவில் இருக்கிற மொத்த குப்பையும் வந்து இந்தியாவில் இம்போர்ட் பண்ணி இந்தியா முழுக்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அமேசான் வந்து சைனா தான் சார் வளருது, இந்தியாவுக்கு ஒன்றும் பெரிய வருமானம் கிடையாது. நம்மளெல்லாம் ஒர்க்கராக வச்சுக்கிட்டு அவன் கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு போகிறான், சைனாக்காரன் கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு போகிறான். இதுதான் உண்மை. பாரிஸ் ஹோல்சேல் கடையில் வந்து ஒரு ப்ராடக்ட் கிடைக்கணும்னா அது வந்து இந்தியாவில் எங்கேயுமே கிடைக்காது சார். இதுதான் யதார்த்தம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, லோக்கலில் ப்ரொடக்ஷன் பண்ணுற எல்லா பொருளும் எல்லா ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கும் போயிடும், இம்போர்ட் ஆகிறதும் எல்லா ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கும் போயிடும். நீங்கள் வந்து அமேசானில் தேடி கண்டிப்பாக வந்து அந்த சப்ளையர் வந்து நமக்கு கரெக்டாக சப்ளை பண்ணோம் நீங்கள் நம்புனீங்கல்ல, அதுதான் சார் தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் வந்து அமேசான் மேலே வந்து லீகலாக பெரிய ஆக்ஷன்லாம் எடுக்க முடியாது, தப்பு நடந்ததுன்னு சொன்னார். ஏன்னா அவன் மிகப்பெரிய கார்பரேட்டு, ஒன்றுமே செய்ய முடியாது. நாம ஒன்றா டைம் வேஸ்ட் பண்ணி ஒரு கன்சியூமர் கோர்ட்டில் கேஸை போட்டால் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தீர்ப்பு கொடுப்பான். அதனால் அமேசான் மட்டும் இல்லை, ஃப்ளிப்கார்ட்டில் கூட நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதாவது ரேர் ப்ராடக்ட்ஸை வந்து பல்காக வாங்கணும்னு மட்டும் ஆசைப்படாதீங்க, அது நடக்கவே நடக்காது. உங்களுக்கு அமேசான் ஃப்ளிப்கார்ட்டோட ஏதாவது பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்பட்டிருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.